வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். தை மாதம் முதல் நாள் பொங்கல், மகர சங்கராந்தி. இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நாள். எப்படி ஆடி மாதம் ஒரு நாள் ஆடி 1ஆம் தேதி எப்படி கொண்டாடுகிறோமே அதே போல் தை மாதம் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டு காலங்கள். அதில் தை மாதத்திலிருந்து ஆடி மாதம் வரை 6 மாத காலங்கள் இப்பொழுது தொடங்க இருக்கிறது. மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். இதான் மகர சங்கராந்தி அப்படின்னு பேரு. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது ஒரு நமக்கு, அதுவும் கோவிலில் கொடுக்கிற பொங்கல் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு உணவாக நாம் எடுத்துக்கொண்டோம். இன்றைக்கு எல்லோருடைய வீட்டிலும் நாம் நினைத்தால் செய்து சாப்பிடுகின்ற அளவிற்கு நம்முடைய மாநிலமாகட்டும் நாடாகட்டும் செழிப்புடன் இருக்கிறது என்பது உண்மை. சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற பொழுது இந்த தை மாத பொங்கலை ஆடி மாதம் 1ஆம் தேதியை விட இந்த தை மாத பொங்கலை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மகர மாதம் அப்படிங்கிறது மகரத்தில் சூரியன் பிரவேசிக்கின்ற நாழிகையில் ஐயப்பனுக்கு ஜோதி காண்பிக்கப்பட்டு அன்றைய தினம் பொங்கல் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுகின்ற நம்முடைய முன்னோர்கள் எதற்காக அப்படி செய்தார்கள்? அந்த காலத்தில் தை மாதத்திற்கு பிறகுதான் இந்த அறுவடை அப்படிங்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது எப்படின்னா, இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ரோடுகள் போட்டிருக்காங்க.
நிறைய ரோடு வசதிகள், கிராமங்களில் நிறைய வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். வசதிகள் இல்லாத ஊரும் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அறுவடை முடிந்த உடனே என்ன செய்வார்கள் என்றால், ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் செல்லுகின்ற பாதையை 3 கிலோமீட்டராக குறைத்து விடுவார்கள். எப்படின்னா, ரோட்டை சுத்திக்கிட்டு போகாம வயல்ல குறுக்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நடந்து நடந்து அந்த பாதை ஒரு பாதை உருவாகிவிடும். பார்த்தீங்கன்னா தை மாசம் முடியறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, ஏன்னா தை மாசி பங்குனி சித்திரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் இருக்காது. அது அந்த காலம். இந்த காலத்துல 3 போகங்களும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் 2 போகம் மட்டுமே விவசாயம் செய்த காலத்தில் பயிர் உளுந்து விதைப்பார்கள். அந்த நேரங்களில் அந்த வயலினுடைய பாதையில் இவர்கள் நடந்து செல்லுகின்ற பொழுது அது ஒரு பாதையாக மாறிவிடும். இதையே தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தவுடனேயே வழி பிறந்து விடும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு பழமொழியாக வைத்திருக்கிறார்கள். இந்த தை மாதத்தில் மகரத்தில் சூரியன் வருகின்ற பொழுது நம்முடைய முன்னோர்கள் சூரிய பகவானுக்காக பொங்கல் வைத்து நிறைய பூஜைகள் செய்தார்கள். இந்த மார்கழி மாதம் 30 நாட்களும் சாணியினாலான உருண்டை பிடித்து வைக்கப்பட்டு அதை பிள்ளையார் என்று கூறி தினமும் அதை வாசலிலே வைத்து பரங்கிப்பூ பூசணி பூக்களை வைத்து தினமும் வழிபாடு செய்து இந்த பெண்கள் தினம்தோறும் கும்மி அடித்து கோலம் போட்டு விநாயகருக்கு வழிபாடு செய்து 30வது நாளாக இருக்கக்கூடிய போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் செய்து பொங்கல் அன்று இந்த சாணி உருண்டைகளையும் தென்னை மரத்தில் கிடைக்கும் பொருட்களையும் வைத்து எரித்து அதன் மூலமாக பொங்கல் வைத்து அதை சூரிய பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்தார்கள். அப்படி செய்கின்ற பொழுது அந்த சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்.
அதன் பிரகாரம் இந்த சூரிய பூஜை மிக சிறப்பான வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நாம் சூரியனுக்காக பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். புண்ணிய காலங்களில் சூரிய வழிபாடு செய்தால் நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பொங்கல் அன்று நாம் சூரிய பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் வருகின்ற 15ஆம் தேதி ஜனவரி மாதம், தை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் பொங்கல் பானை வைத்து 9:30 மணிக்குள் 10:30 மணிக்குள் பூஜை செய்ய முடிந்தால் செய்யலாம். இல்லை என்றால் 12 மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். சூரிய பகவானை வழிபாடு செய்து அனைவரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.